உலகெங்கும் வாழ்கின்ற அன்பு நெஞ்சங்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ஆன்மீகம், கலை, கலாசார விழுமியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஆரம்பிக்கப்பட்ட வாங்க பேசலாம் என்ற என்னுடைய வலையொலி வாயிலாக இன்று ஆன்மீகம் தொடர்பான ஒரு விடயத்தை உங்கள் முன் சமர்ப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். பணம் என்பது மனிதனுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான பொருளாக கருதப்படுகின்றது. பணம் இல்லாதவனுக்கு எந்த இடத்திலும் மதிப்போ மரியாதையோ கிடையாது என்பதை நாம் அனுபவ வாயிலாக அறிந்திருப்போம். அதாவது நீங்களா என்று கேட்பவர்கள் பணம் இல்லாதவனை பார்த்து நீயா என்றுதான் கேட்பார்கள். எனவே பணம் குறிப்பிட்ட அளவு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய வகையிலே மனிதனுடைய வாழ்க்கையில் செல்வாக்கு செலுத்துகின்றது என்பதை நாம் சொல்லி உங்களுக்கு புரிய வேண்டியது அவசியம் கிடையாது. ஏனென்றால் வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் இவ்வாறான பல்வேறு சந்தர்ப்பங்களை நாம் சந்தித்து வந்திருப்போம். 2025ஆம் ஆண்டு இந்த பண கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி, கடன் தொல்லைகள் எல்லாம் நீங்கி நிம்மதியாக வாழ வேண்டும் என்று விரும்புகின்ற அன்பர்களுக்காக இந்த ஆன்மீக காணொளியை சமர்ப்பிக்கின்றேன். பணத்தை மனிதர்களால் ஈர்க்க முடியுமா? இந்த கேள்விக்கு விடை கூறும் வகையிலே பல ஆயிரக்கணக்கான காணொளிகள் யூடியூப் மூலமாக வெளிவந்திருப்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆனால் பணத்திற்குரிய கடவுள், பணத்தை கொடுப்பதற்குரிய கடவுள் சுக்கிர பகவான். இந்த காணொளியிலே நான் சுக்கிர பகவானை பற்றி தான், அவருக்குரிய பீஜ மந்திரம் என்ன என்பது தொடர்பாகத்தான் உங்களோடு கதைக்க விரும்புகின்றேன். முதலில் பணத்தின் பெருமதியை நாம் பார்க்கின்ற பொழுது சாதாரண காகிதம் கூட நம்மை தரம் பிரித்துவிடும் பணம் என்ற பெயரில் என்று சொல்லுகின்றார்கள். எனவே நாம் வழியில் செல்லும் பொழுது ஒரு 10 ரூபா நோட்டும் பக்கத்தில் ஒரு காகிதமும் கிடக்கின்றது. நாம் எதை எடுப்போம் என்றால் 10 ரூபா நோட்டைத்தான் எடுப்போம். காரணம், அது 10 ரூபாய் பெறுமதியான காகிதம், மற்றது பெறுமதியே இல்லாத ஒரு காகிதம். எனவே இந்த பணம் என்ற சொல் சாதாரண காகிதத்தில் கூட பணம் என்று இருப்பதன் காரணமாக நம்மை அது தரம் பிரிக்கின்றது. இந்த பணத்தை வைப்பதற்கு ஒவ்வொரு மனிதனும் ஏதோ ஒரு பணப்பை வைத்திருப்பான். அந்த பணப்பையையும் மனிதனுடைய நாக்கையும் எந்த நேரமும் திறக்கக்கூடாது. அது இரண்டையும் நாம் கட்டாயம் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதை நாக்கையும் பணப்பையையும் எந்நேரமும் திறக்கக்கூடாது என்று சொல்லுகின்றார்கள். இதைத்தான் வள்ளுவர் சொல்லுகின்றார், யாகாவாராயினும் நாகாக்க. எனவே நாக்கை காப்பது போல பணப்பையை நாம் திறக்காமல் பாதுகாப்பது மிகவும் முக்கியமானது.
காசு இல்லாதவனுக்கு கடவுள் கூட காட்சி தர மறுக்கின்றார் என்று சொல்லுகின்றார் என்றால் இது அனுபவ ரீதியாக நாம் அறிந்த உண்மை. பெரிய ஆலயங்களுக்கு நாம் செல்லுகின்ற பொழுது அங்கு வருகின்ற பணம் படைத்தவர்களுக்கு இருக்கின்ற மரியாதையும் மதிப்பும் சாதாரண மக்களுக்கு கிடைப்பதில்லை என்பது எங்களுடைய அனுபவமாக இருக்கின்றது. பெரிய ஆலயங்களிலே பணம் படைத்தவர்கள் வருகின்ற பொழுது அவர்களை மிகவும் மரியாதையோடு அழைத்துச் சென்று முதல் வரிசையில் நிறுத்தி ஆண்டவனை காண்பதற்கு உதவுகின்றார்கள். ஆனால் சாதாரண மக்களை அவ்வாறு எந்த ஒரு ஆலயத்திலும் கூட்டிக் கொண்டு இறைவனிடம் காட்டுவதோ அல்லது இறைவனை அவருக்கு காட்டுவதோ கிடையாது என்பதைத்தான் கடவுள் கூட பணம் இல்லாத மனிதனுக்கு காட்சி தர மறுக்கின்றார் என்று சொல்லுகின்றார்கள். அதேபோல் பணத்துக்கும் கடல் நீரை போன்ற ஒரு குணம் இருக்கின்றதாம். அதாவது கடல் நீரை குடிக்க குடிக்க பருக பருக தாகம் அதிகரிக்கும் என்று சொல்லுகின்றார்கள். அதே போல் பணத்தை நாம் சம்பாதிக்க சம்பாதிக்க ஆசை அதிகரிக்கும் என்று சொல்லுகின்றார்கள். இந்த பணம் இல்லாததனால் ஏற்படுகின்ற வழிதான் மனிதனுடைய அனுபவம் என்று சொல்லுகின்றார்கள். எனவே வயதை கடந்து வந்தவர்கள் மட்டும் அனுபவசாலி என்று சொல்ல முடியாது. பணம் இல்லாமல் அவனுக்கு கிடைத்த வழிகளை எவ்வாறு சமாளித்து வந்தான், அந்த வழிகளுக்கு எவ்வாறு அவன் முகம் கொடுத்தான் என்பதை அடிப்படையாக வைத்துதான் அவனுடைய அனுபவம் கணிக்கப்படுகின்றது. அடுத்தபடியாக பணம் சில உறவுகளை புதுப்பிக்கின்றது, ஆனால் பல உறவுகளை எங்களிடமிருந்து புறக்கணிக்கச் செய்கின்றது. நாம் பணம் இல்லை என்று சொன்னால், எம்முடைய கையிலே பணம் இல்லை என்று சொன்னால் பல உறவுகள் எங்களை புறக்கணித்துவிடும். அவர்கள் நம்மளை பொருட்டாக நினைக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. எனவே இவ்வாறு செல்வாக்கு செலுத்துகின்ற பணத்தை மனிதர்களால் ஈர்க்க முடியுமா என்பது ஒரு கேள்வி. இந்த பணத்தை ஈர்க்கலாம் என்பதற்காக பல்வேறு காணொளிகளை நாம் இந்த யூடியூப் வாயிலாக பார்த்திருப்போம். பணத்திற்கு இருக்கின்ற மரியாதை அதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த பணத்தை மனிதர்களுக்கு கொடுக்கின்ற கடவுள் யார் என்று பார்த்தால் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் வேறு தெய்வங்களுடைய அனுக்கிரகம் இருந்தாலும் சுக்கிர பகவானுடைய அனுக்கிரகம் இல்லை என்று சொன்னால் நம்மை பணம் வந்து சேராது. இதற்காகத்தான் ஒரு சிலர் தன்னுடைய ஜாதகத்திலே சுக்கிர பகவானுடைய பார்வை நமக்கு கிடைக்கின்றது சொன்ன உடனேயே அவர்கள் மிகவும் சந்தோஷப்படுகின்றார்கள், மகிழ்ச்சி அடைகின்றார்கள். அதற்கு காரணம் சுக்கிர பகவானுடைய பார்வையின் மூலமாக நமக்கு அதிகமான பணம் வரப்போகின்றது என்ற அசைக்க முடியாத நம்பிக்கைதான். எனவே நம்மால் பணத்தை ஈர்க்க முடியுமா என்ற கேள்விக்கு உண்மையான பதில் என்னவென்று சொன்னால், நம்பிக்கையுடன் சுக்கிர பகவானை நாம் வழிபட்டு வருவோமானால் உண்மையிலேயே நாம் பணத்தை ஈர்க்க முடியும். சுக்கிர பகவான் நமக்கு பணத்தை அருள்வார் என்பதுதான் உண்மை. எனவே இந்த அவருக்குரிய பீஜ மந்திரம், நீங்கள் பீஜ மந்திரம் என்று சொல்லும் பொழுது ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு பீஜ மந்திரம் இருக்கின்றது. பீஜ மந்திரம் என்று சொன்னால் மந்திரத்தின் விதை. ஓம் என்று சொல்லு அந்த இரண்டு எழுத்து மந்திரம் எல்லா மந்திரங்களுக்கும் பீஜமாக விதையாக இருந்து வளர்க்க உதவுகின்றது. எனவே இந்த சுக்கிர பகவானுக்குரிய பீஜ மந்திரம் என்ன என்று பார்ப்போமானால், ஓம் ஜூம் சுக்ராய நமக, ஓம் ஜூம் சுக்ராய நமக, ஓம் ஜூம் சுக்ராய நமக. இந்த ஒரே மந்திரத்தை 21 முறை நாம் சொல்ல வேண்டும். ஒரே மந்திரத்தை 21 முறை சொல்ல வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் சொல்லுவது மிகவும் பொருத்தம். ஆனால் ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் இந்த மந்திரத்தை சொல்லி சுக்கிர பகவானை வழிபடுவதன் மூலமாக எங்களுடைய கடன் தொல்லைகள், பணம் இல்லாமை போன்ற விடயங்களை நாம் எதிர்கொண்டாலும் கூட அவற்றை மிகவும் இலகுவான முறையிலே சமாளித்து கொண்டு வாழ்க்கையை சந்தோஷமாக நடத்தலாம் என்பதுதான் உண்மை. எனவே இந்த காணொலியை பார்ப்பவர்கள் நிச்சயமாக இந்த மந்திரத்தை மிகவும் சுலபமான இந்த மந்திரத்தை மனப்பாடம் செய்து கொண்டு ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் 21 முறை இந்த மந்திரத்தை தொடர்ச்சியாக சொல்லி பயனடைவீர்கள் என்று கேட்டுக்கொள்ளுகின்றேன். அதே நேரத்தில் மந்திரத்தை நாம் உச்சரிக்கும் பொழுது மிகவும் சாந்தமாக இருக்க வேண்டும், மனம் அமைதியாக இருக்க வேண்டும். அதாவது இடையூறுகள் இல்லாத ஒரு இடத்தில் நாம் அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். அல்லது நீங்கள் உங்களுடைய பூஜை வீட்டிலே இருக்கின்ற பூஜை அறையிலேயே சொல்லலாம். நீங்கள் ஆலயங்களுக்கு செல்பவர்களாக இருந்தால் ஆலயத்திலே இருக்கின்ற நவக்கிரகங்களுக்கு முன்னால் செல்லுகின்ற பொழுது இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுவதன் மூலமாக அதிகமான பயனை அடைய முடியும் என்று கூறிக்கொண்டு இந்த காணொளியை நீங்கள் மிகவும் நம்பிக்கையோடு பார்த்து இங்கு சொல்லப்பட்ட இந்த மந்திரத்தையும் நம்பிக்கையோடு நீங்கள் ஜெபிப்பீர்களானால் இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அளவில்லாத சுகத்தையும் அளவில்லாத மகிழ்ச்சியையும் தரும் என்று கூறிக்கொண்டு இந்த காணொளியை பார்த்த அன்பர்கள் உங்களுடைய நண்பர்களும் அன்பர்களும் உறவினர்களும் ஏன் பிள்ளைகளும் கூட பயன் அடைய வேண்டும் என்று நீங்கள் நிச்சயமாக நம்பினால் அவர்களோடு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய விருப்பத்தை தெரிவித்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் பெல் பட்டனையும் அமர்த்தி விடுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு மற்றுமொரு காணொலியிலே உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.